வணக்கம் நண்பர்களே, பண்டிட் ஆறுமுக செல்வன் திருநெல்வேலியிலிருந்து. சிவவாக்கியர் சொன்ன ஓரெழுத்து மந்திரம் ஓஹோன்னு வாழ்க்கை. முயற்சி பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு காட்டன் துணி அல்லது வேஷ்டி எதையாவது தரையில் விரித்து, வெறுந்தரையில் அமரக்கூடாது, விரி காட்டன் துணியை விரித்து உட்காந்து சமணம் போட்டு உட்காந்துங்க. சமணம் போட முடியாதவங்க சேரில் உட்காந்துங்க. கால்கள் தரையில் தொடணும். அப்படி அமர்ந்து கொண்டு இம் அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். எப்படின்னு பாருங்கள். இப்படி தொடர்ந்து சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் முடியுமோ செய்யலாம், தப்பில்லை. உங்களை அறியாமலே உடல் வந்து வைப்ரேட் ஆகிறத உணரலாம். சிலருக்கு ஆட்டம் கூட வரலாம். நல்லது தான், பயப்படாதீங்க. தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. பலன் நெகட்டிவ் வை வைப்ரேஷன்ஸ் குறைஞ்சி பாசிட்டிவ்ஸ் கூடும். ஒரு நாள் செஞ்சுட்டு ஒன்றுமே கிடைக்கல சார்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து செய்ய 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 உங்கள் உடல்லையும் மாற்றம் வரும், மனதிலையும் மாற்றம் வரும், வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் வரும். நிறைய விஷயங்கள் கிடைக்கும். வேறு எந்த மந்திரமும் தேவையில்லை. இது சிவவாக்கிய சித்தர் நமக்கு சூட்சமமாக சொன்ன ஒரு மந்திரம். வாழ்க்கையின் வெற்றிக்கு பயன்படக்கூடிய ஒரு மந்திரம். மற்ற மந்திரங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் உண்டு. இந்த மந்திரத்துக்கு எந்த ஃபார்மாலிட்டியும் கிடையாது. நீங்கள் தான் ராஜா, புகுந்து விளையாடலாம். அருமையாக எளிதாக எல்லாரும் சொல்ல முடியும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் தயவுசெய்து இதை பயன்படுத்த வேண்டாம், முயற்சிக்க வேண்டாம். டெலிவரிக்கு அப்புறம் அதை பயன்படுத்திக்கலாம், இந்த நேரத்தில் வேண்டாம். அது சில உபாதைகளை கொடுக்கலாம். சிலருக்கு வயிறு உபாதைகள் இருக்கும். அவர்கள் பிர பண்ணி பாருங்கள், பிரச்சனை இல்லைன்னா கண்டினியூ பண்ணுங்கள், பிரச்சனை இருந்தால் விட்டுருங்க. அல்சர், வயிற்று புண்ணு, சில கேஸ் ட்ரபிள், இந்த மாதிரி சிலர் இருப்பாங்க, ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து தவிர்த்துக்கலாம். ஆனால் முயற்சி பண்ணலாம். கடுமையாக இருந்தால் மட்டும் தவிர்த்துக்கலாம். மற்றபடி கர்ப்பிணி பெண்கள் தயவு செய்து நம்ம இந்த பயிற்சியை இப்போதைக்கு செய்ய வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கலாம். மற்ற எல்லாருமே சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பண்ணலாம். பலன் நிச்சயமாக இருக்கும். தொடர்ந்து பண்ணுங்கள், நிச்சயமாக பலன் இருக்கும். உங்கள் தெய்வங்களை நினச்சிக்கலாம், அல்லது மகாலட்சுமி, முருகன், யாரை வேணாலும் நினச்சிக்கலாம். பட் இம் மந்திரம் வந்து ஓம் மந்திரம் சொல்கிற மாதிரி ஓமோட அடிப்படை இதுதான் அப்படின்னு ஓம் சொல்லுவீங்க இல்லையா, ஓம் அதுதான் சூட்சமும். இதுதான் ஓமோட சூட்சமும் இம்மு தான். அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது இது சிவவாக்கிய சித்தர் நமக்கு அருளியது. அதை இந்த பதிவில் போடுறேன், பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.